அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஐபிஎல் தொடரில் இறுதிப் போட்டியில் RCB அணியிடம் பஞ்சாப் கிங்ஸ் அணி பெறும் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து முதல் ஐபிஎல் தொடர் வெற்றியை இழந்திருக்கிறது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்ய வந்த RCB அணிக்கு விராட் கோலி பொறுமையாக விளையாடி முப்பத்தைந்து பந்தில் நாற்பத்து மூன்று ரன்கள் எடுத்தார். மற்ற வீரர்களின் சிறு சிறு ஒத்துழைப்பால் அந்த அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று தொன்னூறு ரன்கள் எடுத்தது. இதற்கு அடுத்து வெற்றி பெற முடிந்த இலக்கை நோக்கி விளையாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு கடைசியில் வந்த ஷஷாங்க் சிங் மட்டுமே தாக்குப்பிடித்து விளையாடி அதிரடியாக முப்பது பந்தில் அறுபத்தொன்று ரன்கள் எடுத்தார். இறுதியாக பஞ்சாப் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதைத் தொடர்ந்து RCB அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல்முறையாக ஐபிஎல் கோப்பையை வென்றது. இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஐபிஎல் கோப்பையை கேப்டனாக வெல்ல கிடைத்த அரிய வாய்ப்பு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு நழுவி போய்விட்டது. இந்த தொடர்பு முழுக்க சிறப்பாக விளையாடிய இளம் வீரர்களை கொண்ட பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு இறுதியில் ஏமாற்றமாக அமைந்திருக்கிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.